Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's Gardening and Vlog. இன்றைக்கான யூஸ்ஃபுல் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணி பிளான்ட் செடி வச்சு நம்ம வீட்டில் ஒரு அழகுபடுத்துறது எப்படின்னு பார்க்கலாம். என்ன மாதிரி செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மணி பிளான்ட் வந்து ஒரு லக்கி பிளான்ட், எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே பிடிக்கவும் செய்யும். இந்த பிளான்ட் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஈஸியாகவே வளர்க்கக்கூடிய ஒரு செடியுமே இதுதான். இது வந்து இன்டோர்லேயும் வளர்க்கலாம், அவுட்டோர்லேயும் வளர்க்கலாம். நம்ம வந்து இது தண்ணிக்குள்ளேயும் போட்டு வளர்க்க முடியும், மண்லேயும் வச்சு வளர்க்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கப்பில் போட்டு நம்ம அந்த பிளான்ட் ஒரு சின்ன ஸ்டெம்ஸ் இருந்தாலே போதும், சூப்பராக துளிர் விட்டு வரும். இந்த மணி பிளான்ட் வச்சு தான் நம்ம வீட்டில் நான் இது மாதிரி ஆர்ச் மாதிரி செட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்னதாக கொயஸ்டிக் மட்டும் தான் ரெடி பண்ணி செட் பண்ணி இந்த பிளான்ட் வந்து நான் இந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இது எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் செடி வச்சு விட்டுருந்தேன். அதுக்கு வந்து கொயஸ்டிக் வந்து பார்க்குறதுக்கு அந்த மணி பிளான்ட் வந்து படர்ந்து போகிறதுக்கு வீட்டிலே தான் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த கொயஸ்டிக் எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அந்த கொயஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மணி பிளான்ட் சூப்பராகவே நல்லா படர்ந்து அழகாக சூப்பராக நல்லா புஷியாக வளர்ந்துட்டு வந்திருந்து. இனி இதில் இந்த சைட்லேயுமே இன்னொரு பாட் வச்சு இதில் வீட்டுக்கு ஃப்ரெண்டில் ஆர்ச் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பாட் வந்து அதில் வச்சுருக்கேன். ஒரு சின்ன பாட்டில் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் வந்து நல்லா சூப்பராக வளர்ந்துட்டு வந்திருந்து அந்த பாட்டில் இருக்க அந்த பிளான்ட் எடுத்து இந்த பெரிய தொட்டியில் எடுத்து வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விதமான கொயஸ்டிக் ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்குமே கொடுக்குறேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொயஸ்டிக் ரெடி பண்ணிட்டேன். ஒரு பிளான்ட்டில் உள்ள கொயஸ்டிக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இது வந்து நல்லா பெருசாக இருக்கும். பார்க்குறதுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த மணி பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செடி வந்து நல்லா புஷியாக வளர்ந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. இதில் வந்து பிளான்ட் இப்போ தான் வச்சு விட்டு அது வந்து கொடி போகிறதுக்கு வந்து நான் அந்த யூபின் மாதிரி இருக்கும்ல அதில் வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம வந்து பிளான்ட் வந்து வளர்ந்து போகிறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாட்டு இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட் பண்ணி விட்டும்போது கொடி வந்து சூப்பராகவே அதில் வேர் போய் சூப்பராக படர்ந்து வளர்ந்து வரும். இந்த ஃபஸ்ட்டு வச்ச மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா அந்த பிவிசி மேலே இந்த ஹோல் வந்து அந்த வலையை கட் பண்ணி விட்டுட்டு அந்த ஹோல் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டேன். இது வந்து ரொம்ப கட்டையாக இருக்கும். செகண்ட் பண்ண கொயஸ்டிக் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லெந்தியாக நீளமாக இருக்கும். ஸோ இதுக்கு ஏற்றாப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா பிவிசி பைப் தான் செட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேட்சாக வர மாதிரி நம்ம வீட்டில் எல்லாம் ஒயரிங்க்கெலாம் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளெக்சிபிளான பைப் இருக்கும். அந்த பைப்பை தான் இந்த மாதிரி செட் பண்ணி அதுக்கு மேலே வந்து தேங்காய் நார் வச்ச கயிறு வந்து சுற்றி விட்டுருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா கீழே தான் கொஞ்சம் வந்து அந்த கொயஸ்டிக் மாதிரி மட்டும் ரெடி பண்ணியிருக்கேன். மேலே இருக்கிற அந்த பிவிசி பைப்பு, அந்த மேலே இருக்கிற அந்த ஃப்ளெக்சிபிளான அந்த பைப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் நார் மட்டும் தான் சுற்றி விட்டுருக்கேன். இந்த ரெண்டு மணி பிளான்ட் தொட்டிலையுமே வச்சு விட்ருக்கேன் அந்த கொயஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மணி பிளான்ட் வந்து படர்ந்து போகிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். அதோட வேர் போகிறதுக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். அதோட க்ரோத்துமே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடாகவே இருக்கும். அதோட லீஃபுமே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வரும்.
இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது தானாகவே படர்ந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மேலே இருக்க அந்த ஃப்ளெக்சிபிளான பைப்பில் வந்து அந்த கொடி படர்ந்து போகும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து படர்த்தி விடணும். நான் அது வந்து கிட்டத்தட்ட அதை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் கழித்து அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த money plant Arch பார்த்தீங்கன்னா செட் பண்ணி 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த கிளிப்பிங்ஸ் எடுத்தது. இந்த மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செட் பண்ண கொயஸ்டிக்கில் வந்து ரொம்ப சூப்பராகவே படர்ந்து போயிருந்து, இந்த ஃபஸ்ட்டு வச்சுருந்த அந்த கொயஸ்டிக் ஸ்டாண்டில் உள்ள மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து வந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லீஃபாக இருந்துச்சு. ஸ்பீடாகவே வந்து வளர்ந்துருந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. ஏன்னா 3 மந்த்ஸ் நான் ஊரில் இல்லை, அதுக்கப்புறம் தான் இந்த பிளான்ட்டை பார்த்தேன். இனி பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே கவராகி வரும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது வீட்டு ஃப்ரெண்டில் இந்த மாதிரி செட் பண்ணி அது வந்து ஒரு க்ரீனிஷாக பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மணி பிளான்ட்டில் ஒரு சின்ன ஸ்டெம்ஸ் ஒரு லீஃபோடு இருந்தாலே போதும், நம்ம அந்த ஒரு பிளான்ட்டை வச்சு நிறைய பிளான்ட் நம்ம உருவாக்க முடியும். அது மாதிரி தாங்க நம்ம வந்து இந்த மணி பிளான்ட்டை வச்சு நம்ம வந்து வீட்டில் எப்படியெல்லாம் அழகுபடுத்த முடியுமோ ஒரு சின்ன சின்ன பாட்டிலெல்லாம் வச்சு நம்ம வந்து அழகுபடுத்தி பார்க்கலாம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா 2-3 விதமான மணி பிளான்ட்டு செடி வச்சு நான் வந்து பாட் வந்து டெக்கரேட்டிவ் பாட்டாக ரெடி பண்ணி போட்டிருக்கேன். தேவைன்னா அதோட லிங்க்குமே கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த மணி பிளான்ட் வச்சு வீட்டில் ஃப்ரெண்டில் இந்த மாதிரி தான் ஆர்ச் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாகவே இனி அந்த பிளான்ட் வந்து படர்ந்து வளர்ந்து வரும்போது பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும், க்ரீனிஷாகவும் இருக்கும். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மணி பிளான்ட் செடிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. அப்பப்போ வந்து அந்த ஸ்டெம்ஸ் தேவையில்லாமல் லீஃப் எல்லாம் வரதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அதில் வந்து புதுசாகவே நிறைய லீஃப் வளர்ந்து வரும். அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த கொயஸ்டிக் அந்த வேர்லாம் படுறது மாதிரி அந்த தேங்காய் நார்லாம் படுற மாதிரி நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடணும். அந்த தேங்காய் நார்லேயே பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சு அந்த பிளான்ட் வந்து க்ரோத் ஆகிறதுக்குமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஈரப்பதம் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். பிளான்ட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக ஸ்பீடாக வளரும். அந்த லீஃப்மே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். இந்த மணி பிளான்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய உரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் உரம் தான் கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த இதுவுமே இதுக்கு கொடுக்கல. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மணி பிளான்ட் ரொம்ப சூப்பராகவே வளர்க்கலாம், தண்ணியிலையுமே சூப்பராக வளர்த்து எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.